ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரே வீட்டில் இரண்டு மின் இணைப்பு இருக்கிறவங்களுக்கு இனி கணக்கீட்டில் புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க மின்சார வாரியம். ஸோ இது சம்மந்தமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரே வீட்டில் இரண்டு மின் இணைப்புகள் வச்சுருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக மின்சார வாரியத்தில் ஏற்பட்டு வரும் தேவையற்ற மின் இணைப்புகளை தடுக்க ஒரே வீட்டுக்கு இரண்டு மின் இணைப்பு இருந்தால் அதை கணக்கீடு செய்வதில் மின்சார வாரியம் மாற்றம் கொண்டு வந்துள்ளது. அதாவது ஒரே வீட்டு அல்லது தொழில் நிறுவனத்திற்கு இரண்டு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒருங்கிணைந்து ஒரே இணைப்பிற்கான கட்டணமாக கணக்கீடு செய்ய புதிய நடைமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக மின்சார வாரியத்தில் ஏற்பட்டு வரும் தேவையற்ற மின் இணைப்புகளை தடுக்க ஒரே வீட்டுக்கு இரண்டு மின் இணைப்புகள் இருந்தால் அதை கணக்கீடு செய்வதில் மின்சார வாரியம் மாற்றம் கொண்டு வந்துள்ளது. தற்போது ஒவ்வொரு வீட்டு இணைப்புக்கும் நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படுகிறது. அதே நேரம் ஒரு வீட்டுக்கு இரு இணைப்புகள் பெற்றிருந்தால் தலா நூறு யூனிட் இலவசமாக கிடைக்கும். அதே போல ஒரே வணிக கட்டிடங்களுக்கு இரு இணைப்புகள் இருக்கும்போது மின் கட்டணமும் குறைவாக வரும். இந்த நிலையில மின்சார வாரியத்தில் ஏற்பட்டு வரும் தேவையில்லாத மின் இணைப்புகளை சரி செய்யும் வகையில புதிய நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் ஒரு வீடு அல்லது வர்த்தக நிறுவனங்களில் இரு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மின் இணைப்பாக ஒருங்கிணைந்து ஒரே கட்டணமாக கணக்கீடு செய்யப்படும். இந்த நடைமுறை இந்த மாதம் முதல் செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. மேலும் ஒரே வீட்டுக்கு இரு மின் இணைப்புகள் இருந்தால் இலவசமாக வழங்கப்படும் நூறு யூனிட் கழித்து மற்ற யூனிட்டுகள் கட்டணம் கணக்கிடப்படும். கடைகளுக்கும் இரு மீட்டரில் உள்ள யூனிட்டுகளை கணக்கிட்டு மொத்தமாக மின் கட்டணம் விதிக்கப்படும். இதனால் நீண்டகால வருவாய் இழப்பு தடுக்கப்படும் என மின்சார வாரியம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடைமுறை இந்த மாதம் முதல் அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தமிழக அரசு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டுக்கு ஒரு மின் இணைப்பு தான் வந்து வைத்திருக்க வேண்டும். ஸோ ஒரு வீட்டுக்கு ஒரு மின் இணைப்பு இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுவே ஒரு வீட்டில் இருக்கிறவங்க ரெண்டு மின் இணைப்பு வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் பிரச்சனை. ஸோ இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மின்சார வாரியத்தில் ஏகப்பட்ட இழப்புகள் இருக்குன்ற காரணத்தால் இதை சரி செய்யும் நோக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீட்டுக்கு இரண்டு மின் இணைப்புகள் இருந்ததுன்னா அதை வந்து ஒரே வீட்டுக்காக மின் இணைப்புக்காக வந்து கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் மக்களுக்கு என்ன நஷ்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரெண்டு மின் இணைப்பு இருக்கும்பொழுது ஒவ்வொரு இணைப்புக்கும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் வந்து கிடைக்கும். ஸோ அதுபோல் மக்கள் வந்து இரண்டு மின் இணைப்பு வைத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இரு ரெண்டு வீட்டுக்கும் இருநூறு யூனிட் வந்து இலவசமாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து தமிழக அரசாங்கம் வந்து கண்டுபிடித்து இந்த இரண்டு மின் இணைப்புகள் கொண்ட வீடுகளுக்கு ஒரே மின் இணைப்புகளாக கன்சிடர் பண்ணணும் அப்படின்ற புதிய நடைமுறையை இந்த மாதம் முதல் அமல்படுத்துகிறாங்க. ஸோ அப்படி கன்சிடர் பண்ணும்போது தலா ஒரு இரண்டு கனெக்ஷன் வச்சுருந்தாலும் அவங்களுக்கு வந்து நூறு யூனிட் மட்டுமே இலவசமாக கிடைக்கும். இந்த ரெண்டு கனெக்ஷனுக்கான இந்த நூறு நூறு இரநூறு யூனிட் வந்து மின்சாரம் இலவசமாக கிடைக்காது. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக மின்சார வாரியத்துக்கு அதிக லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, ஒரே வீட்டில் ரெண்டு மின் இணைப்பு வைத்திருந்தவங்களுக்கு ஒரே மின்சார இணைப்பாக வந்து கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நடைமுறையானது இந்த மாதம் முதல் அமல்படுத்தப்பட்டு விட்டது. ஸோ நீங்கள் யாராவது இந்த மாதம் கரண்ட் பில் கட்ட போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதிகப்படியாக காமிக்கும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை தெரிவிக்கணும்னாக்கா வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.